அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எங்களுக்கு நன்மைகள் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, எந்தவிதமான கெடுதலும் நிகழாமல் இருக்க ஏதாவது உங்களால் உதவி செய்ய முடியுமா என்று நம்மை தொடர்பு கொண்டு கேட்ட நமது சேனலில் காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு சகோதரியின் கேள்விக்கு பதில் கொடுக்கும் விதத்தில் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. இது போன்ற உதவிகளை கேட்க வேண்டுமென்று நினைக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவருக்கும் உதவக்கூடியது இந்த காணொளி. எனவே உங்களுக்கு கெடுதல் எதுவும் நிகழாமல் இருக்க இந்த காணொளியில் நாம் சொல்லுகின்ற முறைகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் போதும். உங்களுக்கு கண்டிப்பாக எந்த விதமான கெடுதல்களும் வராமல் நீங்களே தற்காத்து கொள்ள முடியும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். யாருக்கோ நல்லது செய்ய போய் எங்களுக்கு கெடுதல்களாக வந்து கொண்டிருக்கின்றது, அதை சரி செய்வது எப்படி? எதுவுமே செய்யாமல் இருக்கிறோம், அப்பொழுது கூட எங்களுக்கு கெடுதல் மட்டுமே நடந்து கொண்டிருக்கின்றது. நல்லது என நினைத்து எதை செய்ய போனாலும் யாருக்கு உதவியாக இருக்கலாம் என்று சென்றாலும் அதிலும் எங்களுக்கு கெடுதல் மட்டுமே உண்டாகிறது. இதிலிருந்து நாங்கள் வெளிவரவே முடியாதா என நினைக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும், வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று ஒரு சிறிய தலைவாழை இலையில் மஞ்சள் விநாயகர் பிடித்து வைத்து விநாயகருக்கு பிடித்தமான அருகம்புல் சார்த்தி வெள்ளருக்கன் பூக்களால் அலங்கரித்து வெண்தும்பை பூக்களை கொண்டு பூஜிக்க வேண்டும். பூஜிக்கும் பொழுது விநாயகருக்கு பிடித்தமான அவல் கடலை, வாழைப்பழம், தேங்காய், நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை இவற்றை வைத்து பின்வரும் மந்திரத்தை தொடர்ந்து குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறை, அதிகபட்சமாக ஆயிரத்தெட்டு முறை என்று நீங்கள் சொல்லி வந்தால் உங்களுக்கு எந்தவிதமான கெடுதல்களும் இல்லாமல் இதுவரை வந்த கெடுதல்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதியாக இருக்க முடியும். பிறருக்கு கெடுதல் செய்வதோ அல்லது பிறரை தொந்தரவு செய்வதோ எதுவும் இதில் இல்லை என்பதால் இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். கெடுதல்கள் இல்லாமல் இருக்க இது உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். இதை செய்யும் நபர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் அங் அங் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வெண்தும்பை பூக்களை நீங்கள் விநாயகருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். வெண்தும்பை பூக்கள் கிடைக்காத நாட்களில் வெள்ளை எருக்கன் பூ அல்லது சுத்தம் செய்யப்பட்ட அருகம்புல்லை கொண்டு நீங்கள் மந்திரம் சொல்லும் பொழுது அர்ச்சனை செய்யலாம். இதை செய்யும் நாட்களில் அசைவம் சாப்பிடக்கூடாது. மது, புகை ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். குடும்ப உறவிலும் ஈடுபடக்கூடாது. இதை முழு மனதோடு, நம்பிக்கையோடு, இறை பக்தியோடு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் நிகழாமல் கண்டிப்பாக உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும். தெரிந்தே வரக்கூடிய கெடுதல்களாக இருந்தாலும் தெரியாமல் வரக்கூடிய கெடுதல்களாக இருந்தாலும் இதை நீங்கள் சரியாக செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான கெடுதல்களாலும் பாதிப்பு ஏற்படாது, கெடுதல்களும் வரவே வராது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.